புத்தகம் ஒரு பயணம், அதன் திசை உண்மை என்ற வாசகத்தை, புத்தகம் ஒரு பயணம், அதன் திசை உண்மை என்ற வாசகத்தை முகப்பாக கொண்டு வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டு தாயின் விரல் நுனி என்ற ராசி அழகப்பனுடைய புத்தகத்தை சமீபத்தில் வாசிக்க நேர்ந்தது. எழுத்தாளராக, கவிஞராக, பத்திரிகையாளராக, உதவி இயக்குநராக, திரைவசனகர்த்த கர்த்தாவாக என்று பன்முகம் கொண்ட ராசி அழகப்பன் அவர்கள் மிகுந்த உற்சாகமுடைய மாமனிதர். அவருடைய தாய் பத்திரிகை அனுபவம்தான் இந்த புத்தகம். 80களின் இறுதியும் 90களின் 80கள் 90கள் பத்திரிகை மிகுந்த ஆக்சிஜனுடன் செயல்பட்ட ஒரு காலகட்டம். இலக்கிய பத்திரிகை, வெகுஜன பத்திரிகை, ஜனரஞ்சக பத்திரிகை, பொழுதுபோக்கு பத்திரிகை என்று பத்திரிகைகள் மிகவும் முழுவதும் உணர்ச்சிகரமாக, ஒரு அற்புதமாக, அழகியோடு செழிப்பாக, சிறப்பாக வந்த காலகட்டம் அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் 40 ஆண்டுகளுக்கு முன்பு ராசி அழகப்பன் என்ற ஒரு இலக்கிய தாகம் கொண்ட, இலக்கிய வேகம் கொண்ட, இலக்கிய மோகம் கொண்ட ஒரு மனிதன் சென்னை நோக்கி பயணமாகிறார். அவரைப் போலவே இலட்சிய வேகம் கொண்ட, இலக்கிய வேகம் கொண்ட எண்ணற்ற இளைஞர்களுக்கு, அந்த இலக்கிய வேகம் கொண்ட பறவைகளுக்கு வேடந்தாங்களாய் தாய் என்ற பத்திரிகை இருந்திருக்கிறது. வலம்புரிஜான் தான் சந்திக்கிற எழுத்தாளன் எழுத்துக்கள் அவருக்கு பிடித்து விட்டால் மெச்சி மகிழ்ந்து உச்சி முகர்ந்து அவர்களை பாராட்டுவது வலம்புரிஜானுடைய பழக்கம் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். வலம்புரிஜானே வார்த்தை சித்தர். பேசுவதிலும் எழுதுவதிலும் மிகவும் துல்லியமாகவும் அழகாகவும் அச்சு கோர்ப்பதைப் போல சொற்களை கோர்ப்பதில் வானவிற்கு வளைகாப்பு நடத்துகின்ற ஒரு வசந்த விழாவில் என்று ஆரம்பிப்பார். வானவில்லை வானப்பெண்ணுக்கு நடத்துகிற வளைகாப்பு என்று அவர் சொல்லுகிற விதமாகட்டும், சில்லென்று வீசுகின்ற பூங்காற்று சிட்டுக்குருவிகளை தொட்டு துவட்டும் ஒரு மதுரமான மாலை என்று மாலையை அவர் வர்ணிக்கிற நேரமாகட்டும், நிலவை, சூரியனை, கடலை, காற்றை, பறவைகளை இவற்றையெல்லாம் தன் சொற்கள் என்ற பூமிக்குள் கொண்டு வந்து நடவு செய்யும் அற்புதமான முன்னத்தியர் வலம்புரிஜான். அவர் அரசியல்வாதியாக இருந்திருக்கிறார், சட்டம் படைத்திருக்கிறார். அதெல்லாம் விட சிறப்பு, எண்ணற்ற இளைஞர்களை தாய் பத்திரிகையின் மூலமாக அவர் நிறைய சுதந்திரம் தந்து அவருடைய திறமைகளை எல்லாம் அழகு பார்த்திருக்கிறார். எண்ணற்ற பறவைகளினுடைய சிறகுகளை எல்லாம் தூண்டிவிட்டு வானத்தில், சுதந்திர வானத்தில் பறக்கச் செய்வது போல வலம்புரிஜான் பறக்க வைத்திருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் வெளியிட்ட பத்திரிகை தான் தாய் பத்திரிகை. அந்த தாய் பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தவர் வலம்புரிஜான். உதவி ஆசிரியராக வந்த எண்ணற்ற இளைஞர்களை தங்க வைத்து, உணவளித்து, பாதுகாத்து, பராமரித்து சுதந்திரம் தந்து நிறைய எழுத வைத்து அழகு பார்த்தவர். அதில் ராசி அழகப்பன் ஒரு 5-6 ஆண்டுகள் தாய் பத்திரிகையில் அலுவலராக பணியாற்றியிருக்கிறார். நிருபராக பல்வேறு ஆளுமைகளை அவர் சந்தித்த விதம், அதில் அவர் புதுமை செய்த விதம், அதெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. அவர் மட்டுமல்ல, இன்று நக்கீரன் கோபால், நக்கீரன் என்ற ஒரு பத்திரிகை ஆரம்பித்து அவர் புலனாய்வு பத்திரிகை ஆரம்பிப்பதற்கு முன்பாக தாய் பத்திரிகையில் தான் அவர் பணியாற்றியிருக்கிறார். பல்வேறு அனுபவங்களை பெற்றிருக்கிறார். கவிஞர் பழனி பாரதி, திரைப்படங்களில் பாடல் எழுதி மிகப்பெரிய பாடலாசிரியராக வலம் வருகிற பழனி பாரதி தாய் பத்திரிகையில் பணியாற்றியிருக்கிறார். இப்படி எண்ணற்ற ஆளுமைகள் இந்த தாய் பத்திரிகையில் பணியாற்றியிருக்கிறார். அதில் அவர்கள் செய்த புதுமை, அவர்கள் கொண்டு வந்த கவிதை, அவர்கள் கொண்டு வந்த எழுத்து, அவர்கள் கொண்டு வந்த கட்டுரை, ஜெயகாந்தன் பேட்டி எழுத்து, திரை ஆளுமை மகேந்திரனை ஒரு கட்டுரை தொடர்கட்டுரை எழுத வைத்து, எழுத்தாளர் சிவசங்கரியை, இப்படி பெரிய பெரிய ஆளுமைகளை எல்லாம் பார்த்து சந்தித்து பேட்டி எடுத்து அவர்களை புதுமையான முறையில் கட்டுரை எழுதி வைத்த பெருமை ராசி அழகப்பனை சார். ராசி அழகப்பன் என்ற ஒரு மாமனிதர் தற்பொழுதும் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு கமலஹாசனிடத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றியவர். அவர் காலத்தில் தாய் முழு ஆக்சிஜனோடு வெளிவந்த ஒரு இதழ்கள். அந்த காலம் இதழ்களின் சொர்க்க காலம், இதழ்களின் பொற்காலம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பத்திரிகைகள் எல்லாம் இலக்கிய வீதியில் எவ்வளவு அழகாக வலம் வந்தன, எத்தனை பேருக்கு வாழ்வளித்தன, எத்தனை பேரை புதுசு புதிதாக சிந்திக்க வைத்தன. பொதுவாக ஒரு பத்திரிகை 10 ஆண்டுகளுக்கு முன்பு சிந்தனையெல்லாம் பத்திரிகையில் வரும் என்று சொல்வார்கள். அப்படி இன்று மீடியாவில், சோசியல் மீடியாவில் ஜல்லி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதை பேசுவது எதை பேசக்கூடாது என்ற ஒரு வரையறை இல்லாமல் எல்லாவற்றையும் சோசியல் மீடியா காலாவதியாக்குறது. ஆனால் ஒரு தாயின் கருவறை போல, ஒரு தாயின் கருவறை எவ்வளவு இனிமையானதோ அவ்வளவு இனிமையானது பத்திரிகைகளை படிப்பதும் பத்திரிகைகளை சுவைப்பதும். தராசு, நான் வியப்பில் ஆழ்ந்தது. தராசு என்ற ஒரு பத்திரிகை நடத்தி அரசியலில் மிகப்பெரிய இருந்த தராசு ஷியாம் என்பவர் தாய் பத்திரிகையில் பணியாற்றிருக்கிறார். இப்படி எண்ணற்ற மனிதர்களில் 40 ஆண்டுகளுக்கு முன்பாக மிகப்பெரிய வேடந்தலாக இருந்த தாய் பத்திரிகையின் நினைவுகளை ஒவ்வொரு விஷயத்தையும் அழகழகாக நினைவுகளாக இந்த புத்தகத்தில் அவர் செதுக்கி வைத்திருக்கார். இந்த புத்தகம் ஒரு வகையில் ராசி அழகப்பனின் ஒரு வாழ்க்கை வரலாறு போலவே இந்த புத்தகம் காணப்படுகிறது. திருவண்ணாமலை பகுதியில் வேட்டவலம் என்ற சின்னஞ்சிறு கிராமத்தில் பிறந்த ராசி அழகப்பன் சென்னைக்கு பயணமானது, அங்கே படித்தது, முதல்வர் கலைஞரிடம் கவிதைக்காக பரிசு வாங்கியது, சுரதாவுடைய அணியில் கவியரங்கம் கலந்து கொண்டது, வலமுருஜானுடைய பல்வேறு சூழ்நிலைகளை இது கொண்டது, அவருக்கு கிடைத்த சோவியத் ரஷ்யா செல்ல வேண்டிய வாய்ப்பை தனது ஆசிரியர் வலமுருஜானுக்கு வழங்கியது. இப்படி இந்த புத்தகம் நம்மோடு பேசுவது போல, நம்மோடு உரையாடுவது போல, நம்மோடு உறவாடுவது போல அற்புதமாக பல்வேறு கருத்துக்களை சுமந்து வருகிறது. பேஜஸ் பிரிண்டர்ஸ் என்று சொல்கிற நிறுவனம் இந்த புத்தகத்தை பதிப்பித்திருக்கிறது. இந்த புத்தகம் 206 பக்கங்களில் அரிய புகைப்படங்களோடு சேர்ந்த தொகுப்பாக பல்வேறு ஆவணங்களை சொல்வதாக இருக்கிறது. 300 ரூபாய் விலை அடங்கியிருக்கிறது. ஒரு தாய் பத்திரிகையினுடைய வீரிய விதைகளாக இருந்த பல பேர் இன்று சமூகத்தில் மிகப்பெரிய ஆளுகளாக இருக்கிறார்கள். அந்த கருத்துக்களை எல்லாம் இந்த புத்தகம் அழகாக சுமந்து வருகிறது. நீங்களும் ஒரு முறை சுவைத்து பாருங்களேன். நன்றி.